கர்த்தருக்குள் மிகவும் பிரியமானவர்களே, லேவியராகமம் வினாவிடைகள் அதிகாரம் 16 முதல் 19 வரையிலான பகுதிகளுக்கு உரிய வினாவிடைகளின் தொகுப்பாக இந்த காணொளி அமைந்துள்ளது. அதிகாரம் 16. கர்த்தர் கிருபாசனத்தின் மேல் எதில் நான் காணப்படுவேன் என்றார்? மேகத்தில். பரிசுத்த ஸ்தலத்தில் இருக்கிற கிருபாசன மூடிக்கு முன்பாக சகல வேளையிலும் வரக்கூடாதவன் யார்? ஆரோன். ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்தில் பிரவேசிக்கும் போது எவைகளை பலி செலுத்த வேண்டும்? ஒரு காளை பாவ நிவாரண பலி, ஒரு ஆட்டுக்கடா சர்வாங்க தகன பலி. பரிசுத்த வஸ்திரங்களை தரிக்க வேண்டியவன் யார்? ஆரோன். ஆரோன் சபையிடம் என்னென்ன பலிகளை வாங்க வேண்டும்? பாவ நிவாரண பலி, சர்வாங்க தகன பலி. ஆரோன் சபையிடம் பாவ நிவாரண பலிக்காக எவைகளை வாங்க வேண்டும்? 2 வெள்ளாட்டு கடாக்கள். சர்வாங்க தகன பலிக்காக சபையிடம் எவைகளை வாங்க வேண்டும்? ஒரு ஆட்டுக்கடா. 2 வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து என்ன போட வேண்டும்? 2 சீட்டுகள். 2 வெள்ளாட்டு கடாக்களையும் குறித்து ஏன் சீட்டு போட வேண்டும்? கர்த்தருக்கென்று ஒன்று, போக்காடாக விடப்படும் வெள்ளாட்டு கடாவுக்கென்று ஒன்று. கர்த்தருக்கென்று சீட்டு விழுந்த வெள்ளாட்டு கடாவை என்ன செய்ய வேண்டும்? பாவ நிவாரண பலியாக பலியிட வேண்டும். ஆரோன் யார் யாருக்காக பாவ நிவிர்த்திக்கென்று காளையை பலியிட வேண்டும்? தனக்காகவும் தன் வீட்டாருக்காகவும். ஆரோன் அனைவருக்காகவும் பாவ நிவிர்த்தி செய்து வெளியே வருமளவும் எங்கே ஒருவரும் இருக்கலாகாது? ஆசரிப்பு கூடாரத்தில். ஆரோன் இரத்தத்தினால் எவைகளுக்காக பிராயச்சித்தம் செய்ய வேண்டும்? பரிசுத்த ஸ்தலம், ஆசரிப்பு கூடாரம், பலிபீடம். உயிரோடு இருக்கிற ஆட்டுக்கடாவின் தலைமேல் எவைகளை சுமத்த வேண்டும்? இஸ்ரவேலரின் அக்கிரமங்கள், பாவங்களினால் உண்டான மீறுதல்கள். மீறுதல்களும் அக்கிரமங்களும் சுமத்தப்பட்ட ஆட்டுக்கடாவை எங்கே அனுப்பிவிட வேண்டும்? வனாந்தரத்துக்கு. அக்கிரமங்களை சுமந்த வெள்ளாட்டுக்கடா எங்கே போகும்? குடியில்லா தேசத்துக்கு.
ஆரோன் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து வந்து எவைகளை செலுத்த வேண்டும்? தன் சர்வாங்க தகனபலி, ஜனங்களின் சர்வாங்க தகனபலி. ஆரோன் பாவ நிவிர்த்தி செய்தபின் எதை பலிபீடத்தின் மேல் தகனிக்க வேண்டும்? பாவ நிவாரண பலியின் கொழுப்பை. உங்களுக்கு அது விசேஷித்த ஓய்வு நாள். எது? 7ஆம் மாதம் 10ஆம் தேதி. எதை தாழ்மைப்படுத்த வேண்டும்? ஆத்துமாக்களை. 7ஆம் மாதம் 10ஆம் தேதியில் செய்யப்படுவது என்ன? ஜனங்களுக்காக பாவ நிவிர்த்தி. விசேஷித்த ஓய்வு நாளில் எதற்காக பாவ நிவிர்த்தி செய்யப்படும்? ஜனங்களை சுத்திகரிக்கும் பொருட்டு. அதிகாரம் 17 முதல் 19 வரையிலான பகுதியில் அமைந்த வினா விடைகள். மாடு, செம்மறியாடு, வெள்ளாடு கர்த்தருக்கு செலுத்தும்படி கொண்டு வராமல் பாளையத்துக்குள்ளே ஆகிலும் வெளியே புறம்பே ஆகிலும் கொன்றால் அது என்னவாக எண்ணப்படும்? இரத்த பலியாக. இஸ்ரவேல் புத்திரர் வெளியிலே பலியிடுகிறவைகளை எங்கே பலியிட வேண்டும்? கர்த்தருடைய சந்நிதியில். வெளியில் பலியிடுகிறவைகளை கர்த்தருடைய சந்நிதியில் எவைகளாக பலியிட வேண்டும்? சமாதான பலிகளாக. இஸ்ரவேலர் இனி எவைகளுக்கு பலியிடக்கூடாது என்று கர்த்தர் கூறினார்? தங்கள் சோர மார்க்கமாய் பின்பற்றுகிற பேய்களுக்கு. இஸ்ரவேலர் அந்நியர்களிலும் எதனை கர்த்தருக்கு செலுத்தாதவர்கள் அறுப்புண்டு போவார்கள்? சர்வாங்க தகன பலிகள். இரத்தத்தை புசிக்கிறவனுக்கு விரோதமாக கர்த்தர் எதை திருப்புவார்? தம் முகத்தை. சகல மாம்சத்துக்கும் எது உயிராயிருக்கிறது? இரத்தம். இரத்தம் எதற்கு சமானம்? ஜீவனுக்கு. எதற்காக பாவ நிவிர்த்தி செய்கிறது இரத்தமே? ஆத்துமாவிற்காக. எந்த மாம்சத்தின் எதையும் புசிக்க கூடாது? இரத்தத்தையும். இஸ்ரவேலர் யார் யாருடைய செய்கையின்படி செய்யாமலும் நடவாமலும் இருக்க வேண்டும்? எகிப்து தேசத்தார், கானான் தேசத்தார். இஸ்ரவேலர் யாருடைய நியாயங்களின்படி செய்து அவருடைய எதனை கைக்கொண்டு நடக்க வேண்டும்? கர்த்தர் கட்டளைகளை. எவைகளை கைக்கொண்டு அவைகளின்படி செய்கிறவன் அவைகளால் பிழைப்பான். கர்த்தருடைய கட்டளைகள், நியாயங்கள். சந்நிதியில் யாரையாகிலும் எதற்கு தீ கடக்கும்படி இடங்கொடாதே? மோளேகுக்கென்று. எதை பரிசுத்த குலைச்சலாக்க கூடாது? தேவனுடைய நாமத்தை.
கர்த்தர் துரத்தி விடுகிற ஜாதிகள் எப்படிப்பட்டவர்கள்? தீட்டுப்பட்டவர்கள். அருவருப்பை செய்கிற ஜாதிகள் மூலம் தீட்டுப்பட்டிருந்தது எது? தேசம். தீட்டுப்பட்டிருக்கிற தேசம் எவைகளை கக்கி போடும்? தன் குடிகளை. அருவருப்புகளை செய்கிற ஆத்துமா என்ன ஆகும்? தன் ஜனத்தில் இராமல் அறுப்புண்டு போவான். யாருக்கு பயந்திருக்கவும் எதனை ஆசரிக்கவும் கடவீர்கள் என்று கர்த்தர் கூறுகிறார்? தன் தன் தாய் தகப்பனுக்கும் ஓய்வு நாட்களை. எவைகளை நாடக்கூடாது? விக்கிரகங்களை. எவைகளை உண்டாக்கக்கூடாது? வார்ப்பிக்கப்பட்ட தெய்வங்களை. சமாதான பலியை கர்த்தருக்கு செலுத்தினால் அதை எப்படி செலுத்துங்கள்? மனோ உற்சாகமாய். எதை செலுத்துகிற நாளிலும் மறுநாளிலும் அதை புசிக்க வேண்டும்? சமாதான பலியை. எந்நாளில் மீதியானது அக்கினியிலே சுட்டெரிக்கப்பட கடவது? மூன்றாம் நாள் மட்டும். சமாதான பலி மூன்றாம் நாளில் புசிக்கப்படாமல் எப்படி இருக்கும்? அருவருப்பாய். சமாதான பலியை மூன்றாம் நாளில் புசிக்கிறவன் எதனை பரிசுத்த குலைச்சலாக்குகிறான்? கர்த்தருக்கு பரிசுத்தமானதை. பயிரை அறுக்கும்போது எதை தீர அறுக்கக்கூடாது? வயலின் ஓரத்தில் இருக்கிறதை. பயிரை அறுக்கும்போது எவைகளை பொறுக்கக்கூடாது? சிந்தி கிடக்கிறதை. திராட்சை தோட்டத்திலே எதை அறுக்கக்கூடாது? பின் அறுப்பை. திராட்சை தோட்டத்தின் பலனை அறுக்கும்போது எதை பொறுக்கக்கூடாது? சிந்தி கிடக்கிற பழங்களை. தீர அறுக்காமலும் பொறுக்காமலும் இருக்கிறவைகளை யாருக்கு விட்டுவிட வேண்டும்? எளியவனுக்கும் பரதேசிக்கும். ஒருவருக்கொருவர் என்ன சொல்லக்கூடாது? பொய். யாருடைய கூலி விடியற்காலமட்டும் உன்னிடத்தில் இருக்கலாகாது? கூலிக்காரனுடைய கூலி. யாரை நிந்தியாமல் தேவனுக்கு பயந்திருக்க வேண்டும்? செவிடனை. குருடனுக்கு முன்னே எதை வைக்கக்கூடாது? தடுக்கலை. எதில் அநியாயம் செய்யாதிருங்கள்? நியாய விசாரணையில். யாருக்கு முகதாட்சண்யம் செய்யாதிருங்கள்? சிறியவனுக்கு. நியாய விசாரணையில் யாருடைய முகத்துக்கு அஞ்சக்கூடாது? பெரியவனுடைய. பிறனுக்கு எப்படி நியாயம் தீர்ப்பாயாக? நீதியாக.
யாரை உள்ளத்தில் பகைக்கக்கூடாது? சகோதரனை. பிறன்மேல் எது சுமராதபடிக்கு அவனைக் கடிந்துகொள்ளவேண்டும்? பாவம். யார்மேல் பொறாமை கொள்ளாதே? ஜனபுத்திரர்மேல். வயலிலே எப்படிப்பட்ட விதைகளைக் கலந்து விதையாயாக? வெவ்வேறு வகையான. எவைகள் கலந்த வஸ்திரத்தை உடுத்தாதிருப்பாயாக? சணல் நூலும் கம்பளி நூலும். கனியுள்ள மரங்களை எத்தனை வருஷம் விருத்தசேதனமில்லாததாய் எண்ணவேண்டும்? 3 வருஷம். எந்த வருஷத்திலே கனிகளெல்லாம் கர்த்தருக்குத் துதி செலுத்துகிறதற்கேற்ற பரிசுத்தமாயிருக்கும்? நாலாம் வருஷத்தில். எந்த வருஷத்திலே கனிகளைப் புசிக்கலாம்? ஐந்தாம் வருஷத்திலே. எது கேளாமலும் எது பாராமலும் இருப்பீர்களாக? குறி கேளாமலும் நாள் பாராமலும். எதைச் சுற்றி ஒதுக்காமல் இருக்க வேண்டும்? தலைமயிரை. எதில் ஓரங்களைக் கத்தரிக்கக்கூடாது? தாடி. யாருக்காக சரீரங்களைக் கீறிக்கொள்ளக்கூடாது? செத்தவனுக்காக. எதை உங்கள்மேல் குத்திக்கொள்ளக்கூடாது? அடையாளமான எழுத்துக்களை. யாரை வேசித்தனம் பண்ணவிடக்கூடாது? குமாரத்தியை. எதை ஆசரித்து எதுகுறித்து பயபக்தியாயிருப்பீர்களாக? ஓய்வுநாள், பரிசுத்த ஸ்தலம். யாரை நாடி யாரைத் தேடாதிருங்கள். அஞ்சனம் பார்க்கிறவர்களை நாடி குறி சொல்லுகிறவர்களைத் தேடாதிருங்கள். யாருக்கு முன்பாக எழுந்திருக்க வேண்டும்? நரைத்தவனுக்கு. யார் முகத்தைக் கனம்பண்ண வேண்டும்? முதிர்வயதுள்ளவன். யார் உங்கள் தேசத்தில் உங்களோடே தங்கினால் அவனைச் சிறுமைப்படுத்தக்கூடாது. அந்நியன். உங்களிடத்தில் வாசம்பண்ணும் அந்நியனை யாரைப்போல எண்ண வேண்டும்? சுதேசி. தேர்வுக்கென்று ஆயத்தப்படும் உங்கள் ஒவ்வொருவரையும் தேவன்தாமே ஆசீர்வதிப்பாராக.